சாலை பணியாளர் முதுநிலை பட்டியல் கோரிக்கை, தாராபுரத்தில் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பில் கோட்ட அளவிலான கோரிக்கை கூட்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அரசு விதிமுறைகளையும் உத்தரவுகளையும் பின்பற்றாமல் சாலை பணியாளர்கள் பயிற்சி பணியில் சேர்ந்த தேதியை அடிப்படையாக கொண்டு வெளியிடப்பட்ட முதுநிலை பட்டியல் தவறானது என்பதை கூறி அதனை ரத்து செய்ய வேண்டும் என ஊழியர்கள் வலியுறுத்தினார். மேலும் பணியாளர்கள் உண்மையில் பணி வரைமுறை செய்யப்பட்ட நாளையே அடிப்படையாக கொண்டு புதிய முதுநிலை பட்டியல் வெளியிடப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. தாராபுரத்தில் மட்டும் கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் பணியில் சேர்ந்ததை வைத்து பதவி உயர்வு வழங்கி வருகின்றார்கள். இதில் அரசியலில் தலையீடுகளும் மற்றும் அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக் கொண்டு இதனை செய்து வருகின்றார்கள். இதனை உயர் அதிகாரிகள் கண்டும் காணாமலும் இருக்கின்றார்கள். இதற்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். கூட்டத்தில் கோட்ட தலைவர் JL Peter தலைமையேற்று நடத்தினார். கோட்ட செயலாளர் கே. செந்தில்குமார் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். வாழ்த்துரையாக வட்டக்கிளை செயலாளர் பி. ராஜு, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் எஸ். நவீன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாநில தணிக்கையாளர் சி. பாலராஜ் சேகர், பொது நூலகத்துறை அலுவலர் சங்கம் வட்டார தலைவர் எம். பெரியசாமி, ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் மாவட்ட செயலாளர் தயாநிதி, கிராம சுகாதார செவிலியர் சங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். சிறப்புரையாக மாநில துணைத் தலைவர் பி. செந்தில்குமார் மற்றும் மாநில பொருளாளர் என். ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் பேசினார். சாலை பணியாளர்களின் பணிநிலை பாதுகாப்பு மற்றும் பதவி உயர்வு நடைமுறை பிரச்சனைகள் குறித்து விரிவாக விளக்கினார். அவர்கள் சாலை பணியாளர்களின் நீண்ட கால சேவை மற்றும் நலன்கள் அரசால் மதிக்கப்பட வேண்டும், அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். நிறைவுரையில் மாநில தலைவர் எஸ். ரமேஷ் பேசினார். அவர் சாலை பணியாளர்கள் தினமும் மக்களின் உயிரை காப்பாற்றும் பணியை செய்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு உரிய உரிமைகள் வழங்கப்படாமல் இருப்பது வருத்தத்திற்குரியது. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என்றார். நிறைவுரை கோட்ட பொருளாளர் சி. ஜெகதீஷ் வழங்கினார். கூட்டத்தில் பல்வேறு துறைகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்கள் பங்கேற்று சாலை பணியாளர்கள் நியாயமான கோரிக்கையை ஆதரவு தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்டி திரு ஈஸ்வரமூர்த்தி. திருப்பூரிலிருந்து மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றுகின்ற சாலை பணியாளர்களுக்கு சாலை ஆய்வாளர் திறன்மிகு இரண்டாம் நிலை பதவி உயர்வு என்பது 2008ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பதவி உயர்விற்கான முதுநிலை பட்டியல் என்பது சாலை பணியாளர்கள் பணி வரன்முறை செய்யப்பட்ட தேதியை கணக்கில் கொண்டு தமிழகம் முழுவதும் பதவி உயர்வு என்பது வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் தாராபுரம் கோட்டத்தில் மட்டும் பணியில் சேர்ந்த தேதியை வைத்து முதுநிலை பட்டியல் அரசுக்கு விதிமுறைக்கு முரணாகவும் நெடுஞ்சாலைத்துறையுடைய உயர் அதிகாரிகளுடைய தெளிவரைக்கு முரணாகவும் முதுநிலை பட்டியல் தயார் செய்து இன்றைக்கு பதவி உயர்வு என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பதவி உயர்வுகளை என்பது ஏதோ கையூட்டு வாங்கி கொண்டு அந்த பதவி உயர்வுகள் வழங்கப்படுகிறதோ என்கின்ற சந்தேகம் தாராபுரம் கோட்டத்தில் இருக்கிற சாலை பணியாளர் மத்தியிலே இன்னைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆகவே நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம், கண்காணிப்பாளர், முதன்மை இயக்குநர் அவர்கள் தாராபுரம் கோட்டத்தின் நிர்வாகத்திலே தலையிட்டு முறையான முதுநிலை பட்டியலை வெளியிட்டு முறையான பதவி உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பெருந்திரள் முறையீடு மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் முதுநிலை பட்டியல் தவறாக வெளியிட்டு பதவி உயர்வு வழங்கப்படும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு தீவிரமான ஒரு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஈஸ்வரமூர்த்தி, தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் மாநில பொருளாளர்.